வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். India வுக்கு கடுமையான எச்சரிக்கை ஒன்று வங்கதேசம் கொடுத்திருக்கு. இது மட்டும் இல்லாம India வை மீண்டும் வந்து சீண்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு முகமது யூனிஸ். இது எந்த விஷயத்துல India வந்து அப்படி வங்கதேசத்துக்கு எதிராக என்ன செஞ்சுட்டாங்க, வங்கதேசம் பொங்கி எழுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதை தொடர்ந்து இரண்டாவது செய்தியாக பார்த்தீங்க அப்படின்னா, India வுக்கு கடுமையான சிக்கல், அதாவது வங்கதேசத்துக்குள்ள பாகிஸ்தானுடைய ராணுவம் வந்து நுழைஞ்சிருக்காங்க. ஐம்பத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் பாகிஸ்தான் வந்து இப்போ இந்த செயலை செஞ்சிருக்கு. இதனால கடுமையான பதற்றம் அப்படின்னு சொல்லணும். India இதை எப்படி சமாளிக்க போறாங்க, வங்கதேசத்துக்குள்ள பாகிஸ்தானுடைய ராணுவம் எதுக்காக உள்ள நுழைஞ்சிருக்கு, பாகிஸ்தான் கூட வங்கதேசம் வந்து என்ன மாதிரியான டீலை போட்டிருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். இந்த இரண்டு முக்கியமான செய்திகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம்முடைய நாட்டுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான எல்லையில பாத்தீங்கன்னா நம்முடைய இடத்துல வந்து எல்லை பாதுகாப்பு படையினர் வேலி அமைச்சிருக்காங்க. இதுக்கு வந்து வங்கதேசம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. உடனடியாக நம்முடைய வீரர்கள் உள்பட அங்கிருந்த கிராம மக்கள் உள்பட பாத்தீங்கன்னா வங்கதேச நாட்டு வீரர்கள் வந்து விரட்டி அடிச்சாங்க. இந்த செய்திகளை நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த நிலையில தான் இந்த சம்பவம் தொடர்பாக வங்கதேசத்துக்கான இந்திய தூதரை நேரில் அழைச்சு அந்த நாடு வந்து சம்மன் வழங்கியிருக்கு. இதன் மூலமாக மீண்டும் வங்கதேசம் வந்து நம்முடைய நாட்டை வந்து சீண்ட தொடங்கியிருக்கு அப்படின்னே சொல்றாங்க. நம்முடைய நாட்டுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே கடும் மோதல் போக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. வங்கதேசத்துல நிலவும் பிரச்சனை மற்றும் சட்ட ஒழுங்கு சீர்கேட்டுனால பலரும் எல்லை தாண்டி நம்முடைய நாட்டுக்குள்ள சட்டவிரோதமாக நுழையிறாங்க. இதை தடுக்கும் வகையில தான் India என்ன பண்ணாங்கன்னா, இந்திய வங்கதேச எல்லை இருக்குல்லையா, அங்கே வந்து தீவிர கண்காணிப்பு பணியில வந்து ஈடுபட்டுட்டு வர்றாங்க. இதன் ஒரு பகுதியாக தான் மேற்கு வங்க மாநிலத்தில் இருக்கும் நம்முடைய நாட்டுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான எல்லையில நம் நாட்டுக்கு சொந்தமான இடத்துல வேலி அமைக்கும் பணியை நம்முடைய எல்லை பாதுகாப்பு படையினர் வந்து தொடங்கியிருக்காங்க. இதுக்கு வங்கதேசத்துடைய எல்லை பாதுகாப்பு படையினர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இதுல வாக்குவாதமும் ஏற்பட்டுச்சு. இதனை அடுத்து நம்முடைய நாட்டு வீரர்களுக்கு ஆதரவாக எல்லையோர மக்கள் வந்து குவிஞ்சாங்க. இதனால வங்கதேச வீரர்கள் வந்து எல்லையிலிருந்து ஓட்டம் பிடிச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சம்பவம் வந்து இரண்டு நாடுகளுக்கு இடையே பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த பதற்றத்துக்கு முக்கிய காரணமே வங்கதேசம் தான். ஆனா வங்கதேசம் நம் நாட்டின் மேல குற்றம் சாட்டியிருக்கு. அதாவது இரண்டு நாடுகள் ஒப்பந்தத்தை மீறி India வந்து எல்லையில அஞ்சு இடங்கள்ல வந்து வேலிகள் அமைக்க முயற்சி செய்யறாங்க. இது எல்லையில வந்து பதற்றத்தையும் தொந்தரவையும் ஏற்படுத்தியிருக்கு. முறையான அங்கீகாரம் இல்லாம முள்வேலிகள் அமைப்பது இரு அண்டை நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு மற்றும் நட்பு உறவுகளுடைய உணர்வை குறைத்து மதிப்பிடுவது போல் இருப்பதாக தெரிவிச்சிருக்கு. இந்த நிலையில தான் எல்லையில நடந்த சம்பவம் தொடர்பாக வங்கதேச நாட்டுக்கான இந்திய தூதர் பிரணய் வர்மாவுக்கு வங்கதேசம் சம்மன் அனுப்பியிருக்கு. இந்த சம்மன் அப்படிங்கிறது வங்கதேசத்துடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்துடைய தூதரக செயலாளர் ஜாசிமுதீன் அவர்கள் சார்பில் வழங்கப்பட்டிருக்கு. இதனை அடுத்து இன்னைக்கு பிற்பகல் மூணு மணிக்கு பிரணய் வர்மா அவர்கள் வங்கதேசத்தில் இருக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சகத்துடைய அலுவலகத்துக்கு போயிருக்கிறாரு. அங்கே ஜாசிமுதீன் அவரிடம் நாற்பத்தஞ்சு நிமிஷங்கள் வரை பேசியிருக்கிறாரு.
அவங்களுக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிற பத்தி நாம இன்னும் ஒரு சில நிமிடங்கள்ல பேசுவோம் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி இதையும் தெரிஞ்சுக்கலாம். வங்கதேசம் இந்திய எல்லையில இந்திய எல்லை பாதுகாப்பு படையுடைய சமீபத்திய நடவடிக்கைகள் குறித்து வங்கதேச அரசாங்கம் வந்து ஆழ்ந்த கவலை வந்து கொண்டிருக்கு அப்படின்னும், சமீபத்துல சுனம்கஞ்சில் வங்கதேசத்தை சேர்ந்த ஒருவர் இந்திய எல்லை பாதுகாப்பு படையால கொல்லப்பட்டதாக சொல்லப்படுது. இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க வேண்டும். இது தொடர்பாக வந்து விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்டவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கணும். உயிருக்கு ஆபத்தான யுக்தியை வந்து நிறுத்தணும், கொலைகளை நிறுத்த வேண்டும். இது பற்றி India பலமுறை உறுதியளித்தாலும் கூட தொடர்ந்து நடப்பது கவலையாக இருக்கு அப்படின்னு வங்கதேசம் வந்து சொல்லியிருக்காங்க. எல்லையில பதற்றத்தை ஏற்படுத்தும் செயல்களிலிருந்து India எப்போதும் விலகி இருக்கணும். இது தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்களுக்கு வந்து அறிவுரை வழங்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த அறிக்கையில வந்து சொல்லியிருக்காங்க. வங்கதேசம் தன்னுடைய செய்தி குறிப்புல இப்படி சொல்லியிருந்தாலும் கூட அவங்க வந்து நம் மீது கோபமாக இருக்காங்க. துருக்கி பாகிஸ்தான் வந்து உதவி செய்வதாக சொல்லி இருக்கிறதுனால வங்கதேசம் நம்மை சீண்ட தொடங்கியிருக்கு. இதுக்கான எச்சரிக்கையாக தான் இதை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்படி நம்முடைய நாட்டு தூதருக்கு வங்கதேசம் வந்து சம்மன் அனுப்பியிருக்கு இல்லையா, இது வந்து இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பதற்றத்தை அதிகரித்துள்ள நிலையில தான் சம்மனுக்கு அப்புறம் வங்கதேசத்துக்கான நம்முடைய நாட்டு தூதர் முதல் முறையாக முக்கிய விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. நம் நாடு மற்றும் வங்கதேசம் இடையே கடும் மோதல் ஏற்பட்டிருக்கு. இதனால இரண்டு நாட்டு எல்லையில வந்து பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இதற்கு வங்கதேசத்துல நடைமுறையில் இருக்கும் இடைக்கால அரசு தான் காரணம். அந்த இடைக்கால அரசின் ஆலோசகராக இருக்கும் முகமது யூனிஸ் நம் நாட்டுடன் மோதலை கடைபிடிச்சிட்டு வர்றாரு. இந்த நிலையில தான் வங்கதேசத்துடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் வங்கதேசத்துக்கான இந்திய தூதரும் வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷங்கள் பேசுனாங்கன்னு சொல்ல இல்லையா. அப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எல்லையில இருக்கும் பதற்றத்தை வந்து குறைக்கணும், எல்லையில நடந்த சமீபத்திய நடவடிக்கை வந்து கவலை அளிக்குது, எல்லையில நடக்கும் கொலை சம்பவங்களை வந்து தடுக்கணும், எல்லையில பதற்றத்தை ஏற்படுத்தும் செயல்கள்ல இருந்து India எப்போதும் விலகி இருக்க வேண்டும். இது தொடர்பாக அவங்க வந்து சம்பந்தப்பட்டவர்களுக்கு வந்து அறிவுரையை கொடுக்கணும். இல்லை அப்படின்னா நாங்க வந்து வேற மாதிரி டீல் பண்ண வேண்டி இருக்கும் அப்படின்னு வங்கதேசம் வந்து கராராக பேசியிருப்பதாக சொல்லப்படுது. மேலும் இந்த சந்திப்புக்கு அப்புறம் வங்கதேசத்துக்கான நம்முடைய நாட்டுடைய தூதர் பிரணய் வர்மா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, வங்கதேச செயலாளரை நான் சந்திச்சேன். எல்லையில குற்றமற்ற நிலையை உருவாக்கும் India வுடைய நிலைப்பாடு, கடத்தல் சம்பவம், கிரிமினல்களுடைய ஊடுருவலை தடுத்தல் உள்ளிட்டவை வைத்து விவாதிச்சோம். எல்லையில நாட்டின் பாதுகாப்புக்காக வேலை அமைப்பதன் முக்கியத்துவம் பற்றி இருதரப்பும் வந்து புரிந்து வச்சிருக்கிறோம். இது தொடர்பாக நம் நாட்டின் எல்லை பாதுகாப்பு படை, வங்கதேசத்துடைய எல்லை காவல் படை ஆகியோர் தகவல்களை பகிர்ந்து கொண்டாங்க. இந்த புரிதலின் அடிப்படையில குற்றங்களை தடுக்கும் வகையில ஒத்துழைப்பு இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே வேளையில India வை மிரட்டி பார்த்தா கண்டிப்பாக India வந்து அதற்கான பதிலடியை கொடுப்பாங்க அப்படின்னும் இவர் நம்முடைய நாட்டு தூதர் வந்து சொல்லியிருப்பதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இதைத் தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, நம் நாட்டுடன் வங்கதேசம் வந்து மோதலை கடைபிடிச்சிட்டு வருது இல்லையா, இந்த நிலையில தான் அந்த நாட்டுக்குள்ள இன்னொரு எதிரியான பாகிஸ்தான் வந்து என்ட்ரி கொடுக்குது. பாகிஸ்தான் தேர்ந்து வங்கதேசத்தை தனி நாடாக நம்முடைய இராணுவம் தான் உருவாக்கி கொடுத்தாங்க. ஆனா அதை மறந்து வங்கதேசம் பாகிஸ்தான் இராணுவத்தை நாட்டுக்குள்ள அனுமதிச்சு பயிற்சி பெற உள்ளதாக திடுக்கிட வைக்கும் தகவல் இப்போ வெளியாயிருக்கு. நம் நாட்டின் ஒரு பகுதியாக பாகிஸ்தான் இருந்துச்சு. நம்முடைய நாடு வந்து சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் பாகிஸ்தான் தனி நாடாக உருவாச்சு. அதுக்கப்புறமா பாகிஸ்தானுடைய ஒரு பகுதியாக இருந்த கிழக்கு பாகிஸ்தான் மக்கள் வந்து தனிநாடு கோரி போராட தொடங்கினாங்க. இந்த கிழக்கு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நம்முடைய நாட்டு ராணுவம் வந்து களமிறங்கினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாம் ஆண்டுல பாகிஸ்தானிலிருந்து பிரிந்த கிழக்கு பாகிஸ்தான் தான் வங்கதேசம் அப்படிங்கிற புதிய நாடாக உருவாச்சு.
வங்கதேசம் புதிய நாடாக உருவாக நம்முடைய நாட்டு ராணுவம் தான் உதவி செஞ்சாங்க. பாகிஸ்தான் ராணுவத்தை எதிர்த்து நம்முடைய நாட்டு வீரர்கள் தான் சண்டையிட்டாங்க. நம் நாட்டுடைய தாக்குதலை தாங்க முடியாம பாகிஸ்தான் ராணுவம் நம்முடைய வீரர்களிடம் வந்து சரணடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் தான் வங்கதேசம் உதயமாச்சு. இதனாலதான் வங்கதேசத்துடைய பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா நம் நாட்டுடன் அதிக நெருக்கத்துடன் இருந்தாரு. எல்லையில நம்முடைய நாட்டு வீரர்களை அந்த நாட்டு படைகள், அதாவது வங்கதேச படைகள் வந்து சீண்டிட்டு வர்றாங்க. அதே போல பாகிஸ்தான், துருக்கி உள்ளிட்ட நாடுகளுடன் நெருக்கம் காட்டிட்டு வர்றாரு முகமது யூனிஸ். இந்த நாடுகள் நம் நாட்டுடன் மோதலை கடைபிடிக்கும் நிலையில முகமது யூனிஸ் அவர்களுடன் நட்பு பாராட்டிட்டு வர்றாரு. குறிப்பாக வங்கதேசம் அப்படிங்கிற நாடு உருவாக எதிர்ப்பு தெரிவித்த பாகிஸ்தான்டையே தற்போது முகமது யூனிஸ் வந்து நெருக்கம் காட்டிட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் வங்கதேசம் பாகிஸ்தான் இடையிலான உறவு அப்படிங்கிறது விரிசலுடன் இருந்துச்சு. இந்த விரிசலை ஒட்ட வைக்கும் பணியில தான் முகமது யூனிஸ் முழு வீச்சில் ஆர்வம் காட்டிட்டு வர்றாரு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ஐம்பத்தி நாலு ஆண்டுகள் கழித்து முதல் முறையாக பாகிஸ்தானுடைய ராணுவம் வங்கதேசத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கு. அதாவது பாகிஸ்தானுடைய ராணுவம் சார்பாக வங்கதேச ராணுவத்துக்கு பயிற்சி அப்படிங்கிறது வழங்கப்பட இருக்கு. இந்த பயிற்சி அப்படிங்கிறது வருகிற பிப்ரவரி மாதம் வந்து தொடங்க இருப்பதாக சொல்றாங்க. இது தொடர்பாக வங்கதேசம் பாகிஸ்தான் இடையே ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு. பாகிஸ்தான் ராணுவத்துடைய கூட்டு தலைமை தளபதி குழுவின் தலைவர் ஜெனரல் எஸ் சம்சாத் மிர்சா அவர்கள் தலைமையில இந்த ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு. இந்த ராணுவ பயிற்சி அப்படிங்கிறது வங்கதேச ராணுவத்துடைய பயிற்சி மற்றும் கட்டுப்பாட்டு தலைமையகமான மைமன் சிங் கண்டோன்மெண்ட்ல தொடங்கி மொத்தம் நாலு கண்டோன்மெண்ட்கள்ல நடைபெற இருக்கு. பாகிஸ்தான்ல மேஜர் ரேங்க்ல இருக்கும் அதிகாரிகள் வங்கதேச ராணுவத்துக்கு வந்து பயிற்சி அளிக்க இருக்காங்க. போர் பயிற்சி, தற்காப்பு பயிற்சி உள்ளிட்ட பல பயிற்சிகளை இவங்க வந்து வங்கதேச ராணுவத்துக்கு சொல்லிக் கொடுக்க இருக்காங்க. கடந்த டிசம்பர் மாதம் கைரோ மாநாட்டில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகர் முகமது யூனிஸ் ஆகியோர் சந்திச்சு பேசினாங்க. அப்போது இரண்டு நாடுகளுடைய உறவை புதுப்பிப்பது பற்றி விவாதிக்கப்பட்டுச்சு. இதனை அடுத்துதான் வங்கதேசத்துல அந்த நாட்டின் ராணுவத்துக்கு பாகிஸ்தான் ராணுவம் பயிற்சி அளிக்கும் ஒப்பந்தம் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. பாகிஸ்தான் வங்கதேசத்துடைய இந்த செயல் அப்படிங்கிறது நம்முடைய நாட்டுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மிகப்பெரிய ஒரு சிக்கலை India வந்து மாட்டியிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே, வங்கதேசம், துருக்கி, பாகிஸ்தான் போன்ற நாடுகளை India எப்படியெல்லாம் சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறத வரும் காலங்களில் தெரிந்து கொள்ளலாம். இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.